الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، حافظوا على الصلاة والصلاة الوسطى وقوموا لله قانتين. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் பேரன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய பேரருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, வளமான வாழ்விற்கு வள்ளல் நபியின் வழிகாட்டுதல்கள் என்ற தலைப்பின் கீழ் தொழுகை என்கின்ற இஸ்லாத்தினுடைய தூணை பற்றிய சில தகவல்கள். அன்பிற்குரியவர்களே, தொழுகை சஸ்ஸலாத்து இமாதுத்தீன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். தொழுகை இஸ்லாத்தினுடைய தூண், ஃபில்லர் ஆஃப் இஸ்லாமில் தூண் கட்டுப்பட்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, தொழுகை இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடையாளத்தை நாம் பார்க்க முடியாது என்பதுதான் இதனுடைய பொருள். நாம் நம்மை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறோம். இப்போ முஸ்லீம் என்று சொன்னால் தொழுகை அவரிடத்திலே நிலை பெற்றிருக்க வேண்டும் என்பது தெளிவாக விளங்குகிறது. அன்பிற்குரியவர்களே, குர்ஆனுடைய வசனங்களை நாம் திருப்பி பார்க்கும்போது ஏராளமான வசனங்கள் தொழுகையை வலியுறுத்துவதாகவே இருக்கிறது. வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்குமே படைக்கவில்லை என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். இப்போ மனிதன் அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான், வேற எந்த நோக்கமும் இல்லை. இப்போ நோக்கம் மனிதன் படைக்கப்பட்டதினுடைய மாபெரும் தாத்பரியம் அல்லாஹுவை வணங்குவது என்பதை விளங்க முடிகிறது. அதே போல் தொழுகை இருக்கிறதே, அது கிதாபம் மௌகூத்தா, நேரம் குறிப்பிடப்பட்டதாக இருக்கிறது. எப்போ வேணாலும் தொழுதுக்கலாம் அப்படிங்கிறது நஃபீல் சுன்னத்துக்கள். அதே நேரத்தில் ஃபர்தான தொழுகைகளை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி மறுமேல முதல் விசாரணை தொழுகையை பற்றி தான், எதை பற்றியும் விசாரிக்கப்படாது. முதல் முதலாக தொழுகை அமல்களை பற்றி விசாரிக்கப்படும் போது தொழுகை தான் முதல் முதலாக விசாரிக்கப்படும். அது சரியாக இருந்திருந்தால் அங்கே எல்லாமே சரியாயிரும். அந்த தொழுகை சரியில்லைன்னு சொன்னால் எது மற்ற எல்லாமே சீரற்றதாக ஆகிரும் அப்படிங்கிற ஹதீஸு கவனிக்க வேண்டிய ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்துகிறது. எல்லா தொழுகைகளையுமே நாம் பேணி தொழுகணும். நம்ம பார்க்குறோம், சிலர் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய சூழ்நிலை, சிலர் லுஹருடைய தொழுகை, சிலர் அசருடைய தொழுகை, சிலர் ஒரு 3 நேர தொழுகை, இப்படியாக தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில நேரம் தொழ முடியாமல் போயிடுது, சில நேரம் ஜமாத்தை நிறைவேற்ற முடியாமல் போயிடுது.
எல்லா தொழுகைகளையும் என்ன செய்யணும்? ஹாஃபிது அலஸ்ஸலாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, எல்லா தொழுகைகளையும் நடுத்தொழுகையும் நீங்கள் என்ன செய்யுங்க, பேணிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவிற்கு முன்பு வகூமூ லில்லாஹி கானித்தீன், உள்ளச்சத்தோடு நில்லுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஒருத்தர் ஒரு போர்க்களத்தில் இருக்கிறாரு, இப்போ அவங்களுக்கும் தொழுகை கடமை, போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தொழுகையை விட்டுறலாமான்னு சொன்னால் போருடைய சூழ்நிலை என்ன, போரில் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தொழுகையை விடுறதுக்கு அனுமதி இல்லை. இருக்கிற பாதி நபர்கள் தொழுகணும், பாதி நபர்கள் சண்டை செஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் பாதுகாப்பாக இருக்கணும். இவங்க தொழுது முடித்ததற்கு பின்பு இன்னொரு குரூப் வந்து என்ன செய்யணும், தொழுகணும்னு அல்லாஹ் குர்ஆனில் 4வது சூறாவில் 102வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக போர் நேரத்தில் கூட தொழுகையை விடுறதுக்கு அனுமதி இல்லை. தொழுகையை பேணினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும். தொழுகையை பேணினால்தான் இந்த உலகத்திலும் நலவு, வளமான வாழ்வு, நாளை மறுமையிலும் வளமான வாழ்வு. அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பற்றி சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் அவங்க? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவங்க அவங்க தொழுகையை பேணுதலாக இருப்பாங்களே அவங்க தான் முஃமின்கள், அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னொரு வசனத்தில் இன்னும் அவங்க எத்தகையவர் என்றால் தங்கள் தொழுகையை பேணுவார்கள். இத்தகையவர்கள்தான் அனந்தரமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனபதியில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே மாதிரி இமாம் ஜமாத்தையும் பேணி தொழுகணும். இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிறத அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குது. யா அய்யுஹல்லதீன ஆமனுர்கஉ வஸ்ஜுது வஅபுது, நீங்கள் தொழக்கூடிய ருக்கு செய்யக்கூடியவரோடு சேர்ந்து ருக்கு செய்யுங்க, சுஜூது செய்யக்கூடியவர்களோடு சேர்ந்து சுஜூது செய்யுங்க அப்படிங்கிற அந்த வசனமும் நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அன்பிற்குரியவர்களே, தொழுகிறது அல்லாஹுக்கு மிக விருப்பமான செயல். தொழுகிறது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான செயலாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அஃதலுல் அமாலி இந்தல்லாஹி ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையை அதை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவது ஆக சிறந்ததாக, அமல்களில் சிறந்ததாக இருக்குதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொழுகை இருக்கிறதே அது நம்மளுடைய பாவ கரைகளை போக்குகிறது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, உங்கள் வீட்டு முன்னாடி ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த ஆறில் ஒரு ஐவேளை நீங்கள் குளிக்கிறீங்க, இப்போ உங்கள் உடம்புல ஏதாவது அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சஹாபாக்கள் சொல்லுவாங்க, எந்த அழுக்குமே இருக்காது அப்படின்னு. இது மாதிரி தான் தொழுகை. 5 நேர தொழுகைகள் இருக்கிறது. நீங்கள் 5 நேரமும் தொழுவதின் காரணமாக உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் அகற்றுகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. இன்னொரு தடவை சொல்லுவாங்க, ஒரு மனிதர் வந்தார், யா ரசூலல்லாஹ், நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், அந்நிய பெண்ணை முத்தமிட்டுட்டேன், இப்போ இதற்கு எதுவும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டார். அப்புறம் சொல்லுவாங்க, தரஃப இன்னஹாரி வ சுலஃபம் மினல் லைல் இன்னல் ஹசனாத்தி யுதிஹிபன செய்யாத். பகலின் இரண்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த இரவு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை. ஆக அந்த மூணு தொழுகையை என்ன செய்யுங்க, நீங்கள் நியமமாக நிறைவேற்றிட்டு வாங்க. இன்னல் ஹசனாத்தி யுதிஹிபுன செய்யாத், நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழுகை என்கின்ற நலவு இருக்கிறதே அது உங்களுடைய பாவத்தை நீக்கிவிடும், பாவத்தை போக்கிவிடும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க. இப்போ இந்த மனிதர் கேட்பார், யா ரசூலல்லாஹ், இது எனக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் பாவம் செஞ்சார், அவருக்கு மட்டும் இது பரிகாரமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முழு சமுதாயத்துக்கும் தான், என்னுடைய முழு சமூகத்திற்கும் இது பரிகாரம் தான் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் வாழ்க்கையில் அவ்வப்போது செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், ஆக அந்த அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு இந்த தொழுகைகளை நமக்கு காரணமாக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத விளங்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, மானக்கேடான விஷயங்களை விட்டும் தொழுகை பாதுகாக்கிறது அப்படின்னு குர்ஆனுடைய வசனத்தை பார்க்குறோம். உள்ளச்சத்தோடு சரியான நேரத்தில் யார் தொழுகிறாங்களோ அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஐவேளை தொழுகைகளை அல்லாஹ் மக்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான். எவர் சிறந்த முறையில் ஒளி செய்து இந்த தொழுகைகளை உரிய நேரத்தில் நிறைவேற்றுவாரோ, எதுவும் இல்லாமல் அவருடைய உள்ளம் தொழுகையில் ரொம்ப ஹுஷூ ஹுதுவா ரொம்ப மன அமைதியோடு பணிந்திருக்கிறதோ அவனை இறைவன் மன்னிப்பது தனக்கு பொறுப்பாக்கிக்கிறான். இன்னும் யார் இதை பேணி செய்யலையோ அவனை மன்னிச்சா மன்னிக்கலாம், இல்லை அல்லாஹ் தண்டித்தாலும் தண்டிப்பான் அப்படிங்கிறது அந்த ஹதீஸ் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. தொழுகை இருக்கிறதே அது இறுதி தீர்ப்பு நாளில் நமக்கு ஒளியாக ஆதாரமாக இருக்கும். தொழுகலைன்னு சொன்னால் அது ஈடேற்றத்திற்கு வெற்றிக்கு காரணமாக இருக்காது என்ற பல விஷயங்கள் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு தகவல்களாக இருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் மீலாதை நினைத்து பார்க்கின்ற இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தொழுகையை பேணி இருக்கிறாங்கன்னா அந்த பேணி தொழக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. இன்னும் சொல்லப்படுது, ஒருத்தருக்கு உடம்பு முடியலை, இல்லை ஏதாவது பயம் இருக்குது, நிற்க முடியாத ஒரு இடத்துலன்னு சொன்னால் அவர் நடந்துக்கிட்டாவது என்ன செய்யணும், தொழுகையை பேணணும்னு சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இறுதி நேரத்தில் ரெண்டு காலும் தரையில் அப்படியே இழுத்துக்கிட்டு வந்த மாதிரி வந்து ஜமாத்தை பேணி தொழுதுருக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். ஆக அதுபோல் மல உள்ளச்சத்தோடு பேணுதலோடு தொழுகையை பேணக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.